உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகர் வியாக்கர பாத விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோயில் அழகம்மன் கோயில் உள்ள தூணிலும் காட்சி தருகிறார். அன்பர்கள் இதை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல பலன்கள் வந்து சேரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்போது நாம் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/9/2024, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 28வது நாள். இன்று கஜலட்சுமி விரதம், கரி நாள். மதுரை சோமசுந்தரர் புட்டு திருவிழா. ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி தசமி மாலை 6:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலையில் 6:27 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டு பெற்றது, புகழ் பெற்றது. இந்த தலைப்பிலே நேற்றைய தினம் 14 நட்சத்திரக்காரர்களுடைய தோஷம் கழிப்பதற்கான பரிகாரங்களை பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சி. முதலிலே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எருமைக்கு உணவு அளிப்பதும், மருத மரத்திற்கு நீர் ஊற்றுவதும், தேன் கூடுகளை பராமரிப்பதும், தினசரி தேன்கூடு படத்தை பார்த்து வருவதும், மருதமலை முருகனை தரிசிப்பதும், தனது காலடியின் கீழே எருமை மாட்டுடன் இருக்கும் காளி தேவியை வணங்குவதும், செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரத்துடன் கூடிய ராகு காலத்திலே நரசிம்ம பெருமாளை வணங்குவதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து துன்பங்களுக்கும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். அடுத்தது விசாகம். விசாக நட்சத்திரக்காரர்கள் விழா மரம் நட்டு வளர்ப்பதும், செங்குருவி போன்ற பறவைகளுக்கு உணவளிப்பதும், புலிமேல் அமர்ந்த ஐயப்பனை வணங்குவதும், மதுரைக்கு அருகே உள்ள திருமோகூர் கஜேந்திர வைபவம், காஞ்சிபுரம் கருட சேவை தரிசனம் செய்வது, திருச்செந்தூர் கடற்கரையிலே சந்தன மலையில் அமைந்திருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களுக்கும் தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் மான் பொம்மை அல்லது படம் வீட்டில் வைப்பதும், மகிழ மரம் நட்டு வளர்ப்பதும், வானம்பாடி பறவைக்கு உணவு வைப்பதும், ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வணங்குவதும், திரு நாரையூரில் உள்ள நாச்சியார் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு உடைய கருடன் வாகன சேவையை தரிசனம் செய்வதும், பிராமணர்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மான்கள் படத்தை அவ்வப்போது பார்த்து வருவதும், திருச்சி அருகே திருப்பாறை துறை சென்ற சிவபெருமானை வழங்குவதும், திருவிடந்தை ஊரிலே உள்ள லட்சுமி வாராக பெருமானை வணங்குவதும், ஸ்ரீ பூஷணத்தில் உள்ள ஸ்ரீ பூவாராக பெருமானை வணங்கி வர தடைப்பட்ட அனைத்தும் சுபகாரியங்களுடன் இனிதே நிறைவேறும்.
மூலம் நட்சத்திரக்காரர்கள் நாய் இனங்களுக்கு துரோகம் இழைக்காமலும் பிஸ்கெட் போன்ற உணவுகளை அளிப்பதும் மரா மரம் வளர்ப்பதும் பருந்துகளுக்கு உணவு அளிப்பதும் பிரதி மூலம் நட்சத்திரத்திலே ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட மற்றும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்ல அனைத்து தோஷங்களும் விலகப் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் குரங்குகளுக்கு பழங்கள் தருவதும் வஞ்சி மர தலங்களுக்கு செல்வதும் கௌதாரி பறவையை பார்த்து வருவதும் வருண பகவான் உள்ள கோயில்களுக்கு சென்று வருவதும் தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் சமேத அகிலாண்டேஸ்வரியை தாயாரை வழிபட்டு வர சகல தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையிலே உயர்ந்த நிலையை அடையலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பசுகளுக்கு அகத்திக்கீரை வழங்கி வர குழந்தை பாக்கியமும் கீரிப்பிள்ளை படத்தை பார்த்து வர நன்மைகளும் பலா மரங்களை வளர்ப்பதும் வலியான் பறவைகளுக்கு உணவு அளிப்பதும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள விஸ்வேஸ்வரரை வணங்குவதும் பிள்ளையார்பட்டி பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் உட்பட அனைத்து விநாயகர் கோயிலுக்கும் சென்று வணங்குவதும் யானைகளுக்கு வாழைப்பழம் வழங்குவதும் சகல நன்மைகளை தரும். திரு ஓணம் நட்சத்திரக்காரர்கள் குரங்குகளுக்கு வாழைப்பழம் வழங்கவும் வீட்டில் எருக்கம் விநாயகரை வைப்பதும் நாரைகளுக்கு உணவு அளிப்பதும் செவ்வாய் பகவானை வணங்குவதும் ஸ்ரீ லட்சுமி அயகிரீவர் மற்றும் திருமாலை சீனிவாச பெருமாள் உருவம் கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குவதும் சிரவண மற்றும் ஏகாதேசி விரதங்கள் இருப்பதும் தங்களுக்கு அனைத்து நன்மைகளை பெற்றுத்தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அத்ரவன், அணிகலன், அனலையன், ஆபன், சோமன், துருவன், பிரத்யூசன், பிரபாவாசன் ஆகிய அஷ்ட வஸ்துக்களை வணங்குவதும் சிங்கம் உருவம் கொண்ட படங்களை பார்ப்பதும் வன்னி மர தலங்களுக்கு சென்று வணங்குவதும் பொன்வண்டு பார்ப்பதும் அனந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதும் சப்த கன்னியர்களை வணங்குவதும் தங்கள் வாழ்க்கையில் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் காக்கைக்கு அன்னமிட்டு முன்னோர்களை வழிபடுவதும் குதிரைகளுக்கு கொள்ளு தருவதும் கடம்ப மரம் தல விருட்சமாய் கொண்ட குளித்தலை கடம்பேஸ்வரரை வணங்குவதும் திருப்பயஞ்சலி சென்று யமதர்ம ராஜனை வணங்குவதும் எருமை மாற்றுக்கு அவ்வப்போது அகத்திக்கீரை தருவதும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வதும் தங்கள் வாழ்க்கையில் நன்மையை ஏற்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமையிலே லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிங்க வாகனத்தில் இருக்கும் காளி தெய்வத்தை வணங்குவதும் உள்ளான் பறவைகளுக்கு உணவளிப்பதும் சித்தர்களுக்கு உடைய ஜீவசமாதிக்கு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சென்று வர தங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் பெற்று வாழலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பசுபதீஸ்வரர் மற்றும் பசுக்களை வணங்குவதும், வேப்ப மரம் வளர்த்து வருவதும், கோட்டான் பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், தங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் கோ பூஜை செய்வதும், பசுகள் வழிபட்ட சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவதும், காமதேனு கோயிலுக்கு செல்வதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து இடர்களையும் நீக்கி வாழ்க்கையில் புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் யானைக்கு வாழைப்பழமும் கரும்பு வழங்குவதும், சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றுவதும், தாங்கள் பிறந்த tamil மாதம் ஜென்ம நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ரங்கநாதர் மற்றும் ரங்கநாயகி தாயாரை வழிபட தங்கள் வாழ்க்கையில் வசந்தம் உண்டாகும். அன்பர்கள் இந்த நட்சத்திர வழிபாடை பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கின்ற இந்த பகுதியிலே ஐந்தாம் பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய நாளிலே தோஷங்கள் எப்படி இருக்கிறது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன? சூரியன் ஐந்தில் இருக்க தந்தைக்கு தோஷம், சந்திரன் ஐந்தில் இருக்க தாய்க்கு தோஷம், புதன் ஐந்தில் இருக்க மாமனுக்கு தோஷம், குரு ஐந்தில் இருக்க பிதூர் வர்க்கத்திற்கு தோஷம், சனி ஐந்தில் இருக்க புத்திர தோஷம், ராகு ஐந்தில் இருக்க பிள்ளைக்கு தோஷம், செவ்வாய் ஐந்தில் இருக்க தாய் வழியில் தோஷம். இந்த ஐந்து தோஷங்கள் முக்கியமானவை. சர்பதோஷம், கோதோஷம், தெய்வ தோஷம், ஸ்திரீ தோஷம், மாதூர் பிதூர் தோஷம். இவ்வித தோஷங்கள் ஏற்பட்டால் புத்திர பாக்கிய தடை ஏற்படும். இதற்கு உண்டான பரிகாரம் ராமேஸ்வரம் சென்று தீர்த்தமாட வேண்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸ்ரீ காளஹஸ்திக்கு சென்று பச்சை கற்பூர அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். புத்திர தோஷம், புத்திர ஸ்தானம் பாதிக்கப்பட்டு புத்திர ஸ்தானாதிபதி எந்தெந்த வகையிலே என்னென்ன வகையான தோஷங்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினத்திலே நாம் பார்க்கலாம். அவர்களுக்கு ஏற்படுகின்ற அங்கவீன தோஷங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் நாளைய தினம் விரிவாக விளக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியினுடைய பலாபலனை இன்றைய அளவிலே இதிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சூரிய பகவான் ஒரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது ஒவ்வொரு tamil மாதமாக அது குறிப்பிடப்படுகிறது. அந்த வகையிலே செப்டம்பர் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து kanni ராசிக்கு சூரியனின் மாற்றத்தால் புரட்டாசி மாதம் பிறக்கிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் செல்வ செழிப்பு நிறைந்ததாக இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். நவ கிரகத்திலே சூரியனின் பெயர்ச்சியை tamil மாதமாக குறிப்பிடப்படுகிறது. அந்த விதத்திலே சிம்ம ராசியிலிருந்து kanni ராசிக்கு பயிற்சியாகி ஏறத்தாழ ஒரு மாத காலம் kanni ராசியிலே சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த காலகட்டம்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. mesham, simmam உள்ளிட்ட 6 ராசிக்காரர்கள் தங்களின் தொழிலில் வேலையில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முன்னேற்றமும் வெற்றியும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் தொழிலில் உறுதியுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சுமாரான வெற்றி இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் வருமானம் உயர்வை பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் புரிதல் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஆரோக்கியம் மேம்படும் என்பதால் உங்கள் வேலைகளை புத்துணர்ச்சியுடன் செய்து முடிப்பீர்கள். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்திலே குடும்பம் மற்றும் பணியிடத்தில் சாதகமான சூழல் நிலவும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பல நாட்களாக முயன்ற ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தின் நிதி நிலை மேம்படும். பணம் தொடர்பான விஷயங்களை சிறப்பாக செயல்படுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்த விட்டு கொடுத்து செல்லவும். இந்த மாதத்திலே உங்கள் வேலைகள் சிறப்பாக செய்து முடிந்து ஓய்வு கிடக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது கடக ராசி. புரட்டாசி மாதத்திலே கடக ராசிக்கு மிகவும் அனுகூலம் உள்ள மாதமாய் இருக்கும். சூரியனின் பெயர்ச்சியால் உங்கள் செயல்களிலே கவனம் அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளும் மற்றும் குடும்பத்தையும் சமநிலையிலே பராமரிக்க முடியும். உழைக்கும் வர்க்கத்திற்கு பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு புரட்டாசி மாதத்திலே ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்திற்கு மாறுவது பல்வேறு வகையிலே உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் தரும். வேலை தொடர்பான பயணங்கள் அனுகூல பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பணியிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் மேம்படும்.
புதிய தொழில் தொடங்குவதற்கு மிகவும் சாதகமான நேரம். குடும்பத்தில் பணியிடத்திலும் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். சவால்களை சிறப்பாக எதிர்கொள்ளும். அடுத்தது விருச்சக ராசி. புரட்டாசி மாதத்திலே விருச்சக ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் நடப்பதால் உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் மிக சிறப்பான வெற்றியை பெறலாம். வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றியும் லாபத்தையும் தரக்கூடியதாய் இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களை விட மிகவும் சிறப்பாக செயல்படுவீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் பண வரவு சிறப்பாக இருக்கும். சேமிக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்கு புரட்டாசி மாதத்திலே அனுகூலங்கள் நிறைந்ததாக இருக்கும். கர்மஸ்தானத்திலே ஆத்மகாரகன் சூரியனின் சஞ்சாரம் நடப்பது அனைத்து விதத்திலும் சாதகமான பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி இடத்திலே மதிப்பு மரியாதை கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பாக முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது என்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 பகுதிகளை அற்புதமாக தொகுத்து பகுத்து வகுத்து கொடுக்கப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு அதிலே பஞ்சாங்க பலன், ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் கோச்சார சிறுகுறிப்பு, தினப்பலன், ராசி பலன் 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் வழங்கப்படுகிறது என்பதை கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற 6வது பகுதியிலே தினப்பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதன் மூலம் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயன் உள்ளதாய் இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனை பயன் உள்ளதாய் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கண்டிப்பாக உதவி செய்யும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதரருடைய வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவார். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெற. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத தனலாபம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்றப்பொலிவு கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவருடைய சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவருக்காக சில செலவுகள் செய்து பெருமைப்படுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனத்தை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள்.
உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த வேலை தாமதமாய் முடியும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அலுவலக பணிகள் குறித்த நேரத்திற்குள் முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினரால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். அலுவலக பணிகளை குறித்து நேரத்திற்குள் முடித்து விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.